சென்னை மணலி மண்டலத்தை பிரித்து திருவொற்றியூர் மாதவரத்துடன் இணைப்பதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் கடும் எதிர்ப்பு. மணலி மண்டல குழு மாதாந்திர கூட்டம் தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. செயற்பொறியாளர் தேவேந்திரன் முன்னிலை வகித்த இந்த கூட்டத்தில் அதிமுக திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் முல்லை ராஜேஷ் சேகர் ஸ்ரீதர் ஜெய்சங்கர் ஆகியோர் கைகளில் பதாகைகளை ஏந்தி மணலி மண்டலமாக இயங்கச் செய்ய வேண்டும் மணலி மண்டலத்தை பிரிக்கக்கூடாது என்று வலியுறுத்தி கோஷமிட்டனர். மண்டல அலுவலக வாசலுக்கு முன்பு மணலி மண்டலத்தை பிரிக்க கூடாது என அதிமுக கவுன்சிலர்கள் கோஷம் எழுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
வணக்கம், நான் முல்லை ஆர்ஜி ராஜசேகர், இருபத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர். இப்போ பார்த்தீங்கன்னா இது சென்னை மாநகராட்சியோட ரெண்டாவது மண்டலம் மணலி. இப்போ சென்னை மாநகராட்சி என்ன பண்ணுறாங்கன்னா பதினஞ்சு மண்டலமாக இருக்கு. வணக்கம், நான் முல்லை ஆர்ஜி ராஜசேகர், இருபத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர். இப்போ பார்த்தீங்கன்னா இது சென்னை மாநகராட்சியோட ரெண்டாவது மண்டலம் மணலி. இப்போ சென்னை மாநகராட்சி என்ன பண்ணுறாங்கன்னா பதினஞ்சு மண்டலமாக இருக்கிற மண்டலங்களை இருபது மண்டலமாக பிரித்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மணலியை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துடுறாங்கன்னா மணலியில் ரெண்டாக பிரித்து திருவொற்றியூர் மண்டலத்துலேயும் மாதவரம் மண்டலத்துலேயும் இணைச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மணலி மண்டலமே இல்லாமல் ஆகிடுது. இதனால் வந்து இங்கே இருக்கிற மணலி மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. முக்கியமாக மழைக்காலங்களில் ம பாதிக்கப்படுவாங்க. எதனாலனா நம்ம பூண்டி ஏரி, புழல் ஏரி எல்லா தண்ணியும் இங்கே தான் வந்து மணலி மு வந்து தான் கடலில் போய் சேருது. கடந்த மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேமும் ஒரே டைமில் திறந்ததால் அந்த தண்ணியோட வேகம் வேகத்தால் தண்ணி உள்ளே போக முடியல, கட கடல் உள்ளே போகலை. அது அப்படியே ரிட்டர்ன் ஆகி மணலி தான் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே மணலி மண்டலம் இங்கே இருந்ததால் இந்த மண்டலத்துக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வந்து இன்சார்ஜாக போட்டாங்க. அவங்க இருந்ததால் அந்த பதினஞ்சாவது வார்டு மக்கள் வந்து அதுக்குள்ளே அந்த வார்டு உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அது சுற்றிலும் வந்து தண்ணி சூழ்ந்து இருந்தது. அந்த ம மணலி புதுநகர், சடையங்குப்பம் அந்த மாதிரி பகுதிகள். அப்போ வந்து அந்த ஐஏஎஸ் இங்கே இன்சார்ஜாக இருந்ததால் ஹெலிகாப்டர் மூலமாக போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு உணவு எல்லாமே கொடுத்தோம். மேலே வந்து அவர் இருந்ததால் தான் இங்கே வந்து அந்த த உள்ளே முழுகின பகுதிகளெல்லாம் உடனடியாக அதில் வந்து சேவ் பண்ண முடிஞ்சது. இதுவே இந்த மணலி மண்டலம் இங்கே இல்லைனாக்கா இது போய் திருவொற்றியூரில் பாதியும் மாதவரத்தில் பாதி சேர்ந்துச்சுன்னா நாங்கள் வந்து தனி தீவாக மா ஆயிடுவோம். ஏன்னா இங்கேருந்து திருவொற்றியூருக்கு போக்குவரத்தே கிடையாது எங்களுக்கு. அந்த டைமில் மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இருக்காது, எந்த ஒரு தொலைபேசிக்கும் ஃபோன் நம்பரும் எதுவுமே வேலை செய்யாது. அதனால் அந்த டைமில் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் துண்டிக்கப்பட்டுருவோம் நாங்கள். ஆகவே வந்து மணலி இங்கே இருந்தாக்கா இது போன்ற பேரிடர்களில் எங்களை வந்து யாராவது காப்பாற்றுறதுக்கு ஒரு உயர் அதிகாரி போட்டு இன்சார்ஜ் போட்டு பண்ணுவாங்க. மணலி இங்கே மண்டலம் இங்கே இல்லைன்னா திருவத்தூரில் போடுவாங்க, மாதவரத்தில் போடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து அங்கே போக முடியாது, அவங்க அங்கேருந்து இங்கே வர முடியாது. ஆகவே வந்து இந்த மணலி மண்டலத்தை வந்து பிரிக்கக்கூடாது. மணலி மண்டலம் இங்கேயே செயல்பட வேண்டும். தமிழக அரசு வந்து இந்த சென்னை மாநகராட்சியை தரம் உயர்த்துறதுக்காக அவங்க லோன் வாங்கிறதுக்காக இருபதாக பிரிக்கிறாங்களா, அதிகப்படுத்துகிறாங்களா, எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க பிரிக்கிறத நாங்கள் எந்த குறையும் சொல்ல, மணலியை வந்து ஒரு மண்டலமாக செயல்பட வைக்கணும்னு அவங்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். எதனாலன்னா மணலி மண்டலம் அவங்க எதுக்காக இதை இல்லாமல் ஆகுறாங்கன்னா மக்கள் தொகை மிகவும் குறைவாக இருக்குன்ற ஒரு காரணத்தை வச்சு இங்கேருந்து பிரிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மன மக்கள் தொகை கம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் திருவொற்றியூர்லேருந்து ஒரு ரெண்டு வார்டை இங்கே சேருங்க மணலி மண்டலத்தில், மாதவரத்துலேருந்து ஒரு ரெண்டு வார்டை இங்கே சேருங்க மணலி மண்டலத்தில். அப்போ பாப்புலேஷன் அதிகமாகும். இங்கே இருக்கிற வருவாயை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் பாதிப்புக்குள்ளாகும் போது எங்களுக்கு உதவி பண்ண முடியாமல் போ போகக்கூடாது. ஆகவே வந்து இந்த மணலி மண்டலத்தை பிரிக்கக்கூடாது, இது இங்கே செயல்பட வேண்டும். இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்கிறேன். இதை தயவு கூர்ந்து ஏற்க வேண்டும். ஏனென்றால் இங்கே வந்து ம மணலி நகராட்சியாக இங்கே செயல்படும் போது நாங்களே எல்லா முடிவும் எடுத்துப்போம், எங்கள் கையிலேயே ஃபண்டு இருக்கும், எல்லாம் எங்களோட தேவைகளை நாங்களே செயல்படுத்திக்குவோம். ஆனால் இது சென்னை மாநகராட்சியோடு இணைத்த பிறகு எங்களுக்கு ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் நாங்கள் தீர்மானம் போடணும், அதை அங்கே பாஸ் பண்ணணும் மன்றத்தில், அது ரிஜெக்ட் ஆகும், டெண்டர் ஓப்பன் பண்ண அது ஏதோ ஒரு காரணங்களுக்காக தவிர்க்குவாங்க. இது போன்ற காரணங்களால் வேலைகள் சீக்கிரமாக செயல்படல. ரெண்டாவது வந்து நாங்கள் கேட்கும் வேலைகளை வந்து செஞ்சு தர மாட்டேன்றாங்க. எப்போ கேட்டாலும் ஃபண்டு இல்லைன்ற ஒரே காரணத்தை சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சிக்கு முக்கிய வருவாய் தரக்கூடிய மணலி மண்டலம் இது மூலமாக வருவாய் ஈட்டுக்கிட்டு ஆனால் இங்கே அதிகப்படியான வேலைகளை செய்ய மாட்டேன்றாங்க. ஆகவே வந்து மணலி மண்டலம் இங்கே தான் இருக்கணும். இங்கே மணலி மண்டலம் இருந்தால் தான் இங்கே இருக்க மக்களுக்கு நன்மைகள் தரும். இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னு சொல்லணும்னா, இருபத்தி ரெண்டாவது வார்டு சின்ன சேக்காடு, அது பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் வருடம் மாதவரத்தோடு இருந்தது, மாதவரம் மண்டலத்தில் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரே ஒரு சின்ன வேலை கூட நடைபெறல, அப்படியே இருந்தது. இப்போ வந்து மணலியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சேர்த்தோம். அது சேர்த்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நூறு சதவீத தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிவடைந்திருக்கு. ஆகவே அதனால் வந்து இந்த மண்டலம் வந்து இங்கேயே இருக்கணும். இதை உதாரணமாக சொல்கிறேன் நான். இது ஒரு வார்டே போதும் இந்த மண்டலம் பிரிக்கக்கூடாதுன்றதுக்காக. ஆகவே எங்கள் மணலி மக்கள், மணலி சின்ன சாக்காடு மக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இந்த நடவடிக்கையை உடனே நிறுத்த வேண்டும். எங்களோட கோரிக்கைப்படி இருபது மண்டலமாக நீங்கள் பிரிப்பதை இருபத்தோரு மண்டலமாக சேர்த்து மணலி மண்டலமும் இங்கே இருக்க வேண்டும் என்று எங்கள் மக்கள் சார்பாக நான் வேண்டுகொள்கிறேன்.